நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு மூன்று விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. ஒரு தரமான காங்கேயம் நிறை சினை மாடுங்க. ஏழு மாதங்களான பிள்ளை கிடாரி கன்றுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்து மாதங்களான நல்ல தரமான எருமை கிடாரி கன்றுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விஷயங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க காங்கேயம் மயிலை மாடு. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. நல்ல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. நல்ல திமிழ் வந்து நல்லா ரெட்ட ரெட்டை திமிழில் ரெட்டநாடி உடம்புல தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தமுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. இன்னும் ஒரு பத்து நாளில் கன்று ஈனுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு சாயந்தரம் ரெண்டு கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். கறவைக்கு காலை அணைச்சி பால் கறக்கணுங்க. கன்றுக்குட்டியிலேருந்து ஒரே இடத்துல இருந்த மாடுங்க. அவங்ககிட்ட ரெண்டு ஈத்தாவே அவங்க பால் கறந்துக்கிறாங்க. கறவைக்கு காலை அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. பெண்கள் பிடிக்க பிடிச்சி பெண்கள் பராமரிக்கிற வீடியோ வேணுனாலும் நம்ம தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அனுப்பலாமுங்க. நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு இந்த மாடு வேணும், பெண்கள் பிடிக்கணும், பெண்கள் பராமரிக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த வீடியோ அனுப்பலாம். நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. பெண்களே வந்து ரெண்டு ஈத்தாம் பார்த்தீங்கன்னா கால் அணைச்சி பால் கறந்துக்கிறாங்களுங்க. பெண்கள் பராமரிப்பில் பெண்களே பால் கறந்த மாடு ரொம்ப சாதுவான மாடுங்க. ரொம்ப குணமான மாடாக இருக்குது. குணத்தில் அவ்வளோ குணமான மாடுங்க. நல்ல மாடாக வேணும், காங்கேய மாடாக வேணுங்க, நல்லா பெருவெட்டான ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஈத்து மூணான ஈத்து. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு சாயந்தரம் ரெண்டு கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். இன்னும் பத்து நாளில் கன்று ஈனுங்க. ரொம்ப சாதுவான குணம்ங்க. உடம்பு நல்லா உடசலான உடம்பு, நல்லா பெருவெட்டான மாடாக இருக்குதுங்க. நல்ல மாடாக வேணும், நல்ல குணவனமான ஒரு காங்கேய மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. நம்ம லோக்கலில் பக்கத்துலேயே இருந்த மாடு தானுங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்லா தாழி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா எடுத்துக்குதுங்க. நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. பெண்கள் பராமரிப்பில் இருந்த மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களோட பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழு மாதங்களான நல்ல தரமான மயிலை மாட்டுக்கு பிறந்த ஒரு பிள்ளை கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா பெருவெட்டான கன்று, நல்லா உடசலான கன்றுங்க. நல்ல முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறு முகத்தில் நல்லா விளாருக்கும் அமைப்பில் வரக்கூடிய தலையமைப்பு இருக்கக்கூடிய நல்ல பிள்ளை கன்னாக இருக்குது. காங்கேயம் கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கன்று நல்லா நெட்டு வெட்டில் நல்லா நீள உயரத்தில் நல்லா தெளிவான கன்னாக இருக்குதுங்க. குறைப்பழுது எதுவும் கிடையாது. வால் இருக்கும் நல்லா இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமாக இருக்குது. நல்லா முகலட்சணமான கன்னாக இருக்குதுங்க. முடி வந்து விழுந்து மாறிக்கிட்டு வருதுங்க. கண்ணுக்கு ஆறு மாதம்தான் ஆகுது. அதிகபட்சம் ஏழு மாதம் இருக்குங்க. நல்ல கன்னாக ஒரு பிள்ளை கன்று வாங்கி வளர்த்தணும். காங்கேயம் கன்னாக இருக்கணும். நல்ல குணவனத்தில் ரொம்ப சாதுவான கன்னாக இருக்கணும். மிரளையோ பதட்டமோ பயமோ எதுவும் இல்லாத ரொம்ப குணமான கைப்பழக்கத்தில் வளர்த்தணும் அப்படின்னா இந்த கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கன்று இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வேணுனாலும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அதுக்கு உண்டான விளக்கத்தை நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாமுங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. ரொம்ப குறைஞ்ச விலையில் ஒரு நல்ல கன்று சின்ன கன்னாக வாங்கி உங்களுடைய கைப்பழக்கத்துக்கு நீங்கள் வளர்த்திக்கணும் அப்படின்னா இந்த பிள்ளை கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை வந்து நம்ம போட்டு விட்டுறோமுங்க. ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை சுழற்சி முறையில் நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கன்று வந்து நல்லா தெளிவாக வந்துடுங்க. குடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத புழுக்கள், நாடா புழுக்கள், கொக்கி புழுக்கள் எல்லாமே வந்து சாணியில் வெளியே வந்துடுங்க. கன்று தெளிவான கன்னாக உங்களுக்கு வந்துடும். எந்த மாடுகள் எந்த கன்றுகள் நம்மக்கிட்ட இருந்தாலும் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு வரணுங்க. அப்போ தான் குடலில் இருக்கக்கூடிய கொக்கி புழு அல்லது நாடா புழுக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா செத்து சாணி மூலிமா வெளியே வந்துடுங்க. கன்று வந்து நல்லா தெளிவான கன்னாக, உடம்பு வந்து இளைக்காமல் நல்ல கன்னாக நல்லா தோல் இலக்கத்தில் தோல் நைஸில் வந்து சேர்ந்துக்குங்க. நாம் இந்த மாதிரியான நடைமுறைகள் பண்ணாமல் இருக்கிறப்ப நம்ம புல்லு மேய்ச்சல் முறையில் உள்ளே போகக்கூடிய பூச்சிகள் புழுக்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடலில் அப்படியே தங்கிருங்க. அப்புறம் வந்து மாடுகள் வந்து நம்ம தேராது. மாடு இருக்க இருக்க பார்த்திங்கன்னா இளைச்சிக்கிட்டே போகுங்க. அதனுடைய தன்மை வந்து மாறிடும். அதனால தான் நம்ம வந்து பூச்சி மாத்திரை வந்து கொடுக்குற காரணமேங்க. தொடர்ந்து வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ அல்லது இரண்டு தடவையோ மூன்று தடவையோ வந்து நாம் சமயத்து போல் பூச்சி மாத்திரை கொடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கன்றுகளோ மாடுகளோ நல்லா தெளிவாக தண்ணி எடுத்துக்குங்க. நல்லா தீவனம் நல்லா எடுத்துக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கிச்சு அப்படின்னாவே கன்று ஆரோக்கியமாக இருக்குங்க. மாடுகளும் பார்த்திங்கன்னா நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா கிடைக்குங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அடுத்த இறுதி பதிவாக பார்த்திங்கன்னா பத்து மாதங்களான நல்லா தெளிவான எருமை கிடாரி கன்றுங்க. இதனோட தாய் வந்து நல்லா பெருவெட்டான தாய் மாடுங்க. கன்று வந்து நல்லா பெருவெட்டாக வருங்க. கன்று வந்து கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் வருங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்பு, நல்ல தலையமைப்புங்க.
ரொம்ப குணமான எருமை கன்னாக இருக்குதுங்க. ரொம்ப சாதுவான கன்னாக இருக்குது. உங்களுக்கு வீட்டு பழக்கத்துக்கு வாங்கி வளர்த்தணும், நல்ல கன்னாக வேணும், நல்ல மிரளியோ பதட்டம் பயம் இல்லாமல் தெளிவான ஒரு கெடாரி கன்று எருமை கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. தவிடு நல்லா குடி குடிச்சிக்குது. மேய்ச்சும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நல்ல கன்னாக இருக்கணும், நல்லா தெளிவான கன்னாக இருக்கணும் அப்படின்னா இந்த கன்றை வாங்கி வளர்த்திக்கலாம். வயிறு தொங்கல் கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் வந்து தெளிவாக இருக்குது. வால் இறக்கம் இருக்குதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. கன்றுகள் நாம் பொதுவாக எந்த கன்றுகள் எடுத்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அடிப்படையான விஷயங்களை பார்த்து தான் எடுப்போம்ங்க. காங்கேயம் கன்றுகள் மாடுகள் பார்த்திங்கன்னா சுழி மற்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக பார்த்து தான் எடுப்போம். தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள் பார்த்துட்டு வாங்க. நம்ம நாள்தோறும் விற்பனை பதிவுகள், தரமான பதிவுகள் நாம் போட்டுக்கிட்டு வரோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா தான் நம்ம போடுற பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.